நேத்து ராத்திரி நீங்க நிம்மதியா தூங்கிட்டு இருந்தீங்க இல்லையா? ஒரு 5 நிமிஷம் யோசிச்சு பாருங்க. உங்களுக்காக யாரோ ஒருத்தர் இன்னும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்க நாளைக்கு வாழ போற வாழ்க்கை உங்க அப்பா அம்மாவோட கண்ணீரை துடைக்குமா, இல்ல அவங்களுக்கு மேலும் கஷ்டத்தை கொடுக்குமா? இந்த உலகம் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குது, உங்க வெற்றிக்கான விலை என்ன? இப்போ நீங்க எதையாவது கஷ்டப்பட்டு படிக்கிறதா நினைக்கிறீங்கன்னா அது கஷ்டம் இல்லை, அது உங்களுக்காக அவங்க செஞ்ச தியாகத்தோட சின்ன பங்கு மட்டும்தான். நீங்க எழுந்து படிக்கும் ஒவ்வொரு நிமிஷமும் உங்களுக்கு கிடைச்ச ஒரு சான்ஸ். இந்த 4 நிமிஷ வீடியோவை முழுசா பார்த்தீங்கன்னா உங்க சோம்பேறித்தனம் மொத்தமா எஸ்கேப் ஆகிடும். இனிமே நீங்க படிக்க உட்கார்ந்தா வெற்றி மட்டுமே உங்க இலக்கா இருக்கும். எல்லா மனிதர்களுக்கும் ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் தான் கிடைக்குது. ஆனா ஏன் சிலர் மட்டும் கோடீஸ்வரன் ஆகுறாங்க, சிலர் வாழ்க்கையில தோத்து போறாங்க? ஏன்னா அவங்க நேரத்தை எப்படி பயன்படுத்துறாங்கன்னு அவங்களுக்கு தெரியும். ஒரு ஆய்வு சொல்லுது, ஒரு சராசரி மனிதன் 1 மணி நேரம் படிக்கும் போது அவன் 15 நிமிஷம் மட்டும்தான் உண்மையிலேயே கவனிக்கிறான். மற்ற 45 நிமிஷமும் அவனோட மூளை எங்கேயோ சுத்திட்டு இருக்கு. உங்க உண்மையான ஸ்டடி டைம் எவ்வளோ நேரம்? நீங்க 3 மணி நேரம் படிச்சா அதுல 1 மணி நேரம் கூட தேருமா? இதோட முடிவு என்னன்னு தெரியுமா? நீங்க அதிக நேரம் படிக்கிற மாதிரி தெரியும், ஆனா ரிசல்ட் 0. இனிமேல் ஒரு டெக்னிக் சொல்றேன். உங்க நோட் புக்ல இன்னைக்கு நீங்க படிக்க போறத ஒரு சின்ன பகுதியா எழுதுங்க. நான் 5 பக்கம் படிக்க போறேன்னு எழுதாதீங்க. நான் இந்த 5 பாயிண்ட்ஸ் மனப்பாடம் செய்ய போறேன்னு எழுதுங்க. முடிவு சார்ந்த இலக்குகளை நிர்ணயிங்க. அப்போதான் உங்க மூளைக்கு கவனம் சிதறாது. வெற்றியாளர்கள் ஏன் ஜெயிக்கிறாங்கன்னு தெரியுமா? அவங்க ஒரு கப்பல்ல போறாங்கன்னா போன கப்பலை அவங்களே எரிச்சிடுவாங்க. அப்படின்னா என்ன தெரியுமா? திரும்பி வர்றதுக்கான பாதைய அவங்க அழிச்சிடுவாங்க. அப்போதான் உங்களால மேலும் முன்னாடி போக முடியும். இல்லைனா வந்த பாதையில திரும்பி வந்துடலாமே. ஸோ ஃபெயில் ஆனாலும் வேற வழியே இல்லை, எப்படியாவது முன்னாடி போய்தான் ஆகணும். நீங்க படிக்கும்போது ஃபோன் நோட்டிஃபிகேஷன்ஸை மியூட் பண்றது ஒரு சின்ன விஷயம். ஆனா நீங்க படிக்கிறத விட்டுட்டு எழுந்திருச்சா உங்க அப்பா அம்மாவோட கனவுல தீ வைக்கிறீங்கன்னு அர்த்தம்.
யோசிங்க, இந்த ஒரு மணி நேரம் படிக்கிறதுக்காக நீங்க எந்த ஒரு விஷயத்தை தியாகம் செய்ய போறீங்க? நீங்க விளையாட போற நேரமா, ஃப்ரெண்ட்ஸோட பேச போற நேரமா? ஒரு பெரிய தியாகம் தான் உங்களுக்கு பெரிய வெற்றியை கொடுக்கும். திரும்பி போகும் எல்லா பாலத்தையும் உடைச்சிட்டு போங்க. அப்போதான் பின்னாடி பார்க்காம போய்கிட்டே இருக்க முடியும். இப்போ ஒரு கண்ணாடியை எடுத்து உங்க முகத்தை பாருங்க. அங்க தெரிகிறது நீங்க இல்ல, அங்க தெரிகிறது இன்னும் 5 வருஷம் கழிச்சு நீங்க சாதிக்காம உங்க சோம்பலால தோத்து போன அந்த தோல்வியாளர் நீங்க. இல்லைன்னா நீங்க விடாமுயற்சியோட படிச்சு கொஞ்சம் தியாகம் செஞ்சு உங்க லட்சியத்தை அடைஞ்சு வெற்றி சிரிப்போட இருக்கிற நீங்க. எந்த வாழ்க்கைய நீங்க வாழ போறீங்கன்னு இப்ப முடிவெடுங்க. தோல்வியாளர் நீங்களா, வெற்றியாளர் நீங்களா? அடுத்த 5 வருஷத்தோட சந்தோஷம் உங்க இப்போதைய 5 மணி நேர படிப்பை பொறுத்து தான் இருக்கு. போதும், உங்க கனவுகளுக்கு நீங்களே சப்போர்ட் பண்ணுங்க. உங்க எதிர்காலத்துக்கு நீங்க தான் பொறுப்பு. இனி நோ எஸ்கேப். உங்க போனை எடுத்து அலாரம் இப்பவே செட் பண்ணுங்க. உங்க வீக்னஸ் என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இனிமேல் அது உங்க ஸ்ட்ரென்த் ஆகுதா இல்லையான்னு பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க படிக்காத ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இப்பவே கிளம்புங்க. அடுத்த 5 வருஷத்தை மாற்ற போற அந்த பாடத்தை படிக்க தொடங்குங்க. வெற்றி நிச்சயம்.